Hi students, Raja Maths and Tamil, Raja Maths and Tamil.
Hi friends, நம்ம TNPSC Group 4ல் தமிழில் பொது தமிழில் அலகு 4 பாருங்கள், கலைச்சொற்கள். இதுக்கு 10 கேள்வி கேட்குறாங்க, 10 கொஸ்டின், அதாவது 15 மார்க் வரும் நமக்கு டோட்டலில். அதில் பாருங்கள், 6th to 12th வரைக்கும் உள்ள கலைச்சொற்கள். இது ஒவ்வொரு அலகுக்கும் பின்னாடியும் இருக்கும், அதை எடுத்துக்கிட்டாலே போதும். 11th 12th சிறப்பு தமிழ், இதுவும் பார்க்கணும். இதில் உள்ள கலைச்சொற்களை பார்த்தா போதும். அது இல்லாமல் பழைய புக்கில் 6லேருந்து 12 வரைக்கும் உள்ள பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கலைச்சொற்கள், இது மூணுத்தையும் நம்ம ரெஃபர் பண்ணாலே இதில் உள்ள கொஸ்டினை நாம் அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டாக நம்ம 6th to 12th வரைக்கும் உள்ள பழைய புக்கில் உள்ள கலைச்சொற்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் உள்ள கலைச்சொற்கள் இது எல்லாமே என்னுடைய சொந்தமாக கையாலே எழுதுனது. ஓகேவா? பாருங்க, டிவி தொலைக்காட்சி, ரேடியோ வானொலி, டிஃபன் சிற்றுண்டி, டீ தேநீர், கரண்ட் மின்சாரம், டெலிபோன் தொலைபேசி, ஃபேன் மின்விசிறி, சேர் நாற்காலி, லைட் விளக்கு, டம்ளர் குவளை. ஓகேங்களா? இதுல டிஃபன்னா சிற்றுண்டி, ஸ்நாக்ஸ்னா சிற்றுணா அப்படின்னு நம்ம புது புத்தகத்துல இருக்கு. ஓகேங்களா? சைக்கிள் மிதிவண்டி, பிளாட்ஃபாரம் நடைபாதை, ஆபீஸ் அலுவலகம், சினிமா திரைப்படம், டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி, ரோடு சாலை, ஃப்ளைட் விமானம், பேங்க் வங்கி, தியேட்டர் திரையரங்கு, ஆஸ்பத்திரி மருத்துவமனை, கம்ப்யூட்டர் கணினி, காலேஜ் கல்லூரி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், டெலஸ்கோப் தொலைநோக்கி, தெர்மாமீட்டர் வெப்பமானி, இன்டர்நெட் இணையம். ஓகேவா? தெர்மாமீட்டர் வெப்பமானி. ஓகேவா? இன்டர்நெட் இணையம், ஸ்கூல் ஸ்கூல்னு பள்ளி, சயின்ஸ் அறிவியல், மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, நம்பர் எண். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்புல இதழியல் அப்படிங்கிறதுல இதழியல் கலை சொற்கள். ஓகேங்களா? அதுல புல்லட்டின் சிறப்பு செய்தி இதழ், புல்லட்டின்னா சிறப்பு செய்தி இதழ், டெட்லைன் குறித்த காலம், டெட்லைன்னா குறித்த காலம், எடிட்டோரியல் தலையங்கம், ஃபேக் நியூஸ் பொய் செய்தி, ஃபிளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி, ஃபோலியோ நம்பர் இதழ் எண், கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, கிரீன் ப்ரூஃப்னா திருத்தப்படாத அச்சுப்படி, லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு, லே அவுட்னு செய்தித்தாள் வடிவமைப்பு. அடுத்து 10ஆம் வகுப்புல பரிதிமாற் கலைஞரின் சொல்லாக்கங்கள் அப்படின்னு இருக்கும். அதுல பாருங்க, அஸ்தட்டிக்ஸ் இயற்கை வனப்பு, பயாலஜி உயிர் நூல். கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி. கிளாசிக்கல் லாங்குவேஜ்னா உயர்தனி செம்மொழி. கிரீன் ரூம்ஸ் பாசறை. இன்ஸ்டிங்க்ட் இயற்கை அழிவு. ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு. ஸ்நாக்ஸ் சிற்றுணா. ஸ்நாக்ஸ்னா சிற்றுணா. அடுத்தது அதே 10த்லேயே அன்றாட வாழ்வியல் சட்டங்கள், அதில் இருக்கும். இன்டர்நேஷ்னல் லா அனைத்து நாட்டு சட்டம். கான்ஸ்டிடியூஷனல் லா அரசியல் அமைப்பு சட்டம். சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம். ஹைகோர்ட், ஹைகோர்ட்ஸ் உயர் நீதிமன்றங்கள். இங்க எஸ் இருக்கு, அதனால உயர் நீதிமன்றங்கள். ரைட்ஸ் சட்ட ஆவணங்கள். சப்ஸ்டாண்டிவ் லாஸ் உரிமை சட்டங்கள். சப்ஸ்டாண்டிவ் லாஸ் உரிமை சட்டங்கள். ப்ரொசீஜரல் லாஸ் செயற்பாட்டு முறை சட்டங்கள். இந்தியன் பீனல் கோடு இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. இந்தியன் பீனல் கோடு இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு குற்றவியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு. சிவில் ப்ரொசீஜர் கோடு உரிமையியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இந்திய சான்று சட்டம். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்று சட்டம். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்று சட்டம். இந்தியன் சக்சஷன் ஆக்ட் இந்திய வாரிசுரிமை சட்டம். கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப் நீதிமன்ற கட்டண வில்லை. கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப்னா நீதிமன்ற கட்டண வில்லை. அடுத்தது பாருங்க, திரைப்பட கலைங்கிற பாடத்துக்கு பின்னாடி இருக்கும். ஓகேவா? பர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் பார்வை நிலைப்பு. டப்பிங் ஒளிச்சேர்க்கை. டைரக்டர் இயக்குனர். டப்பிங்னா ஒளிச்சேர்க்கை, டைரக்டர் இயக்குனர். இந்த ஒளிச்சேர்க்கைங்கிறது சவுண்டு சேர்க்கிறது. ஷூட்டிங் படப்பிடிப்பு. கார்ட்டூன் கருத்து படம். நெகட்டிவ் எதிர்ச்சுருள். நெகட்டிவ்னா எதிர்ச்சுருள். கேமரா படப்பிடிப்பு கருவி. ட்ராலி நகர்த்தும் வண்டி. ட்ராலினா நகர்த்தும் வண்டி. அடுத்து பாருங்க, மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி. மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி. ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி. ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி. லென்ஸ் உருப்பெருக்கி. மோஷன் பிக்சர்ஸ் இயங்குறு படங்கள். மோஷன் பிக்சர்ஸ் இயங்குறு படங்கள். அடுத்து பாருங்க, 12th பழைய புத்தகத்துல அலுவலக கலை சொற்கள்னு இருக்கும். ஓகேங்களா? அது ரெக்கார்டு. ரெக்கார்டுன்னா ஆவணம். ரெக்கார்டு ஆவணம். செக்ரட்டரி, செக்ரட்டரி செயலர். மேனேஜர் மேலாளர். மேனேஜர்னா மேலாளர். ஃபைல் கோப்பு. ப்ரோனோட்டு ஒப்புச்சீட்டு. ப்ரோனோட்டுனா ஒப்புச்சீட்டு. பால்கனி முகப்பு மாடம். பால்கனி முகப்பு மாடம். பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு.
டிசைன் வடிவமைப்பு. சாம்பியன் வாகை சூடி. சாம்பியன் வாகை சூடி. விசா நுழைவு இசைவு. டெலிகேட் பேராளர். டெலிகேட்னா பேராளர். ஸ்பெஷல் பஸ் தனி பேருந்து. ப்ரொபோசல் கருத்துரு. ப்ரொபோசல் கருத்துரு. ஆட்டோகிராஃப் வாழ்த்து ஒப்பம். ஆட்டோகிராஃப்னா வாழ்த்து ஒப்பம். விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு. விசிட்டிங் கார்டுனா காண்புச்சீட்டு. பிரீஃப்கேஸ் குறும்பெட்டி. லம்சம் திரட்சி தொகை. லம்சம்னா திரட்சி தொகை. மெயின் ரோடு முதன்மை சாலை. மெயின் ரோடுன்னு முதன்மை சாலை. புரோட்டோகால் மரபு தகவு. புரோட்டோகால்னா மரபு தகவு. செக் காசோலை. ரசீது பற்றுச்சீட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம 6 டு 12 வரைக்கும் உள்ள பழைய புத்தகத்தில் உள்ள கலைச்சொற்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஓகே, thanks for வாட்சிங். இது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.